மக்களே, ஒன்று நல்லா பெய்யணும், இல்லைன்னா மழை வரக்கூடாது. அதாவது தோட்டத்துக்கு தண்ணி விடலாமா வேண்டாமா, காலையில் நேரம் அப்படியே தூர்றது. ஆஹா இன்னைக்கு நல்ல மழை வருதே, தண்ணி விடுற வேலை மிச்சம் அப்படின்னு நினச்சா அப்புறம் அப்படியே ஸ்டாப் ஆயிடுது. இது என்னது வேலைக்கு எடுத்த மழை? அப்படி தான் இன்னைக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுச்சா. அதே டென்ஷனோடு இன்னைக்கு தோட்டத்துக்குள்ளே போனேன். பட் இவங்களெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் அப்படியே சாந்தமாயிட்டேன். ராணி அம்மா வேறு லீவ் இன்னைக்கு, அப்போ நம்ம தானே தண்ணி விட்டாகணும் அப்படிங்கும் போது வர டென்ஷன் தான் அது. பீனட் பட்டர் சீட்ஸ் வந்து தரமாட்டேங்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் கோச்சுக்கிறீங்க. காயாக இருக்கும்போது இந்த பழங்கள் நான் சாப்பிட்டா தான் உண்டு. பழுத்துருச்சு அப்படின்னா மோப்பம் பிடிச்சி கெஸ்டெல்லாம் வந்துடுவாங்க. அந்த விதைகளுக்குள்ளே கூட அவங்க வந்து ஓட்டை போட்டுருவாங்க. ஓட்டை விழுந்த விதைகள் எப்படி முளைக்கும்? நான் அதை கொடுத்தா என் பேர் ரிப்பேர் ஆயிராதா? இதுதான் இந்த பீனட் பட்டர் பிளான்ட்டோட சீடில் இருக்கிற மிகப்பெரிய சவால். ஸோ சீட்ஸ் இப்போ கரண்ட்லி எங்கிட்ட இல்லை மக்களே. Happy gardening.